கடந்த 2 நாட்களாக எக்ஸ் தளத்தில் ஒரு வீடியோ வலம் வந்து கொண்டிருக்கிறது. அந்த வீடியோவில் இருப்பது rajinikanth என்று சொல்லி ஷேர் செய்து வருகிறார்கள் சிலர். இந்நிலையில் வீடியோ குறித்த உண்மைத்தன்மை தற்போது தெரிய வந்திருக்கிறது. superstar rajinikanth நலமாக இருக்கிறார். அவர் நெல்சன் திலீப்குமார் இயக்கத்தில் jailer 2 படத்தில் நடித்து வருகிறார். இந்நிலையில் தன் வீட்டு வாசலில் முதியவர் ஒருவர் வழுக்கி விழுந்த வீடியோ வெளியாகி வைரலாகியுள்ளது. அந்த வீடியோவில் இருக்கும் முதியவர் rajinikanth என்றும் அவர் விரைவில் குணமடைய பிரார்த்தனை செய்வதாகவும் சிலர் தெரிவித்துள்ளனர். மேலும் அந்த முதியவரின் வீடியோவை rajinikanth என்கிற ஹேஷ்டேக்குடன் ஷேர் செய்கிறார்கள். வீட்டு தோட்டத்தில் வழுக்கி விழுந்த வேகத்தில் அந்த முதியவர் எழுந்து சென்றதை பார்த்தவர்கள் பதறிவிட்டார்கள். இந்நிலையில் அந்த வீடியோவில் இருக்கும் முதியவர் rajinikanth இல்லை என்பது தெரிய வந்திருக்கிறது. யாரோ ஒரு முதியவர் விழுந்ததை ரஜினிதான் என்று சொல்லி குறிப்பிட்ட சிலர் ஷேர் செய்தது தலைவர் ரசிகர்களை எரிச்சலடைய செய்துள்ளது. rajinikanth அவர் பாட்டுக்கு இருக்கிறார். அவரை தேவையில்லாமல் சீண்டியவர்கள் யாரும் நல்லா இருந்ததா சரித்திரமே கிடையாது. தற்போது அவரை விடாது சீண்டுபவர்களும் நல்லா இருக்க முடியாது என்கிறார்கள் சினிமா ரசிகர்கள். ஆகவில்லை, அவர் ராஜா மாதிரி இருக்கிறார். கூலி இசை வெளியீட்டு விழாவில் அவரை கெத்தாக பார்ப்பீர்கள். அதனால் முதியவரின் வீடியோவை பார்த்து யாரும் பயப்பட வேண்டாம் என ரஜினி ரசிகர்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். lokesh kanagaraj இயக்கியிருக்கும் கூலி படத்தின் இசை வெளியீட்டு விழா நாளை சென்னையில் நடக்கவிருக்கிறது. அந்த நிகழ்ச்சி குறித்து தொடர்ந்து ஹைப் கொடுத்து வீடியோக்களை வெளியிட்டு வருகிறது சன் பிக்சர்ஸ் நிறுவனம். ரஜினி பட விழா என்பதால் நிறைய நட்சத்திரங்கள் நிச்சயம் வருவார்கள்.